ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என் தம்பி ஊர்லேருந்து வாரானா, சரி என்னென்ன சமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுப்போன்னு தான் எடுத்தேன். நேற்று ஆல்ரெடி ஒரு வீடியோ எடுத்திருப்பேன், அதை நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி எடுக்கிற வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பையனும் மீன் வாங்க கிளம்பியாச்சு.
மீன் வாங்க போவோம். மீனை வாங்க போவோம்.
மாமா பாய் போட்டுருங்க. பாய் போட்டுரு.
இந்த பஸ் சரி தம்பி விளையாடுக்கு நான் போயிட்டு வரேன்.
ம் சரி. ஆ சரி. பாருங்கள், ஹஸ்பண்ட் வந்து சாலை மீன், இது அயில தானே மாமா?
ம்
அயில மீன், அதுக்கப்புறம் நெத்தோலியா, இந்த மூணு மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதான் அது கூட சில்லறையா ரெண்டு மூணு கணக்கு இருக்கும்.
அப்படியா? இதையும் அம்படத்தை பிரித்து போடுதேன், அப்போ தான் கொஞ்சம் க்ளீன் பண்ண எனக்கு ஈஸியாக இருக்கும். என் தம்பி வர்றதுக்குள்ளே குழம்பு வைக்கணும்னு பார்க்கேன். இது வந்து அயில, இது வந்து சாலை மீன். என்ன எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண தான் கொஞ்சம் எரிச்சலாக வரும். பட் நம்ம ஈ டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ண வேலையை பார்க்க வேண்டியதுதான். என் தம்பி ஊருக்கு போய் ஒரு பத்து நாளுக்கும் கூட தான் இருக்கும். தீபாவளிக்கு போனது. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேயே இருந்துட்டான். வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கலான்ட்டு இருக்கோம். எப்போதும் கறி தான் எடுத்து பிரியாணி போடுவேன். பட் இந்த தடவை வந்து அரிசி கிடையாது. பாஸ்மதி ரைஸில் பிரியாணி போட்டால் எனக்கு என்னமோ செட் ஆகாது, நல்லா வராது. அதனால் மீன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி மீன் பொரிக்க. ஆனால் அவ்வளோத்தையும் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க மாட்டேன், நாளைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். எதுக்குன்னா நிறைய இருக்குது மீன். ஆனால் அம் இது நூறுரூவாய்க்கு, இது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. மீனுமே குவான்டிட்டி நிறைய இருக்குது, நிறைய கொடுத்துருக்காங்க. ஹஸ்பண்ட் நைட்டே எல்லாம் சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. புளி காலி ஆகிட்டுன்னு எனக்கே மறந்து போயிட்டு, அதுக்கப்புறம் இப்போ சொன்னேன்னா பையனை தூக்கிட்டு போய் வாங்க போயிருக்காங்க. அவங்க வாங்கி கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு என் தம்பி ஒரு பத்தரை பத்தே காலுக்கெல்லாம் இறங்கிருவான். அவனை போய் அடுத்து கூட்டிகிட்டு வரணும். ஊர்லேருந்து எங்கள் அம்மா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் என்னென்னு வீடியோவில் காட்டுதேன். மீனை ஃபுல்லாக அலசிட்டு அதுக்கப்புறம் நான் கழுவி முடிச்சுட்டு காட்டுதேன். எல்லாமே அலசி முடிச்சிட்டேன்னா அங்கே பாருங்கள், அது வந்து அப்புறம் சாலை மீன், அப்புறம் நெத்தோலி அதிலே கொஞ்சம் இருக்குது. அலசி முடிச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு குழம்பு வைக்க சொல்ல வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் குழம்புக்கு புளி மட்டும் ஊற போட்டுக்கலாம். என்ன எதுக்கு தான் அழுதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்கி. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ரொம்ப புளி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன் குழம்பு நல்லா இல்லாமல் போயிடும். மீன் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் கூட்டிடுவோம். எப்போதும் வைக்கிற மாதிரி வைக்காமல் அந்த தடவை வந்து எல்லாத்தையும் வசக்கி அரைச்சி வச்சுருக்கேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கொதிச்ச உடனே மீனை போட்டு இறக்கிற வேண்டியதான். உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிடுவேன் எப்படி இருக்குன்ட்டு. புளிப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்குது, உரப்பு சுள்ளுன்னு தான் இருக்குது. அது கொதிச்சு வர சொல்ல மீனை போட்டோன்னா எல்லாம் கரெக்டாக போயிடும். தம்பி வந்துட்டான் friends, my brother.
நீ அடி வாங்கிற வைக்க இந்த தூக்குதியால
Fish fry ready பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பத்து
ம் மயங்கிட்டாவளோ?
எடிட்டு.
சே, இப்போ என் பையன் வந்து ஃபிஷ் ஃப்ரை கேட்டான்னு ரெடி பண்ண போகிறேன். மீன் வறுவல். நேற்று ஹஸ்பண்ட் ஒரு தோசை மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, தோசை வரவே இல்லை. கல் ஒரு மாதிரி ஆயிருச்சு. ஏற்கனவே ஊர்லேருந்து வர சொல்ல புது தோசைக்கல் வாங்கிட்டு வரணுன்ட்டு இருக்கேன். நான்ஸ்டிக்கல் வேண்டாம், எண்ணெய் ஊற்றி சுடுற மாதிரி இரும்பு கல் இருக்கும் பார்த்தீங்களா, அது. அப்போல்லாம் சுட்டி டிவி ஓடிட்டு இருந்துச்சு, அப்போ சவுண்டு ஒழுங்காக கேட்டிருக்காது. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்தோடனே தான் மீன் பொரிக்கணுன்ட்டு இருந்தேன். என் தம்பி சாப்பிட்டுட்டான். ஒரு மூணு மீன் மட்டும் என் தம்பிக்கும் என் பையனுக்கும். இது வந்தோடனே ஹஸ்பண்ட் ஃபிஷ் ஃப்ரை. நேற்று இந்த தோசை சுட்டதுலேருந்து தோ கல்லே சரியில்லை, அப்படியே நவழுது. என் தம்பி என்னெல்லாம் கொண்டு வந்தான்னு பார்ப்போமா. இது வந்து சோப்பு அவல், எங்கள் அப்பா கொஞ்சம் இடித்து கொடுத்து விட்டுச்சு. அப்புறம் பண்டம் வந்து பக்கோடா, அதுக்கப்புறம் பூந்தி, அப்புறம் அந்த குட்டி குட்டி சம்சா என் பையனுக்கு இந்த பண்டம்லாம். அதுக்கப்புறம் மிச்சர், அவ்வளோதான். அப்புறம் பச்சரிசி கொஞ்சம் கொடுத்து விட்ருக்கு, அது வாளி கவ கழுவி கவுத்தி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் உள்ளுக்கு எடுத்து வைக்கணும். அப்புறம் அரிசி கொண்டு வந்தான். தம்பி ஊருக்கு கிளம்பிட்டான். பாய் போடு.
ஹாய் சொல்லிடு.
பாய் தம்பி, அங்கே பாரு. போகிறப்போ என் தம்பியை கொண்டு விட போயிருக்காங்களா, போகிறப்ப ஏதாட்டும் வேலை கொடுத்துட்டு போகணுங்களா, அதனால சோத்துக்கட்டையில் அந்த சோறு எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதை ஒழுங்காக வெட்டிட்டு வரணும். வெட்டிட்டு வந்த லட்சணத்தை நான் எப்படி எடுப்பேன்? காலையில் என்னென்னா தெரியாமல் தலையில் எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டேன். அது தேய்ச்சி விட்டதுலேருந்து காலையில் தெரியாமல் அவங்களுக்கு தலையில் எண்ணெயை தேய்ச்சி விட்டேன். நீ எண்ணெய் தேய்க்க போய் தான் என் தலையில் மூஞ்சி ஃபுல்லாக எண்ணெய் வடியுது அப்படின்ட்டாங்க. ஏன்டா தலையில் எண்ணெய் தேய்ச்சி விட்டோம், பெசாட்டி நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாமேன்னு அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. நீங்கள் சீப்பை வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக அந்த ஜெல் வந்துடும். ஊர்லேருந்து கொண்டு வந்த செடி தான், பார்த்து பார்த்து வளர்த்தேன். தண்ணி ஆனால் ஒழுங்காக ஊற்ற மாட்டோம், அப்பப்போ பார்த்து பார்த்துட்டு வருவேன். இப்படி நம்ம நேச்சுரலாக தேய்க்கிறது ஹேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஆல்ரெடி ரவரத்ன ஆயில் அது தலையில் தேய்ச்சிருக்காங்களா, இது தேய்ச்சிட்டு அந்த குளிப்பாங்க. இப்போ என்ன ஹீட்டு, நான் தேய்ச்சி குளிக்கணும்னு தான் ஆசைப்படுவேன். சோம்பேறித்தனம், யார் போய் எடுத்துகிட்டு கிடக்கா அப்படின்ட்டு. அதே என் பையனை ம கூட்டுட்டு மச்சுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், சாயங்காலம் போல் போனோம்னா பிரச்சனை கிடையாது, வெயில் அடிக்காது. மதியம் போலலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருந்துட்டு வரமாட்டான். அதுதான் வெயிலுக்குள்ளே யார் போய் வெயில் இப்போ வெயில் மாதிரி அடிக்க கொள்ளுது. கேரளாவை பொறுத்தளவு எப்படின்னா மழை பெஞ்சா ஒரேடியாக மழை பெஞ்சிட்டே இருக்கும், வெயில் அடித்தா கொன்றும். ஆனால் ஃபுல்லாமே நான் இருக்க வீட்டை சுற்றி ஃபுல்லாமே தோப்பு தான், தோட்டம் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்துமே வெக்க தாங்க முடியாது, மண்டையை பொளந்துரும். என் தம்பி ஊர்லேருந்து வர சொல்ல சாரி கொண்டு வந்திருந்தான். இது வந்து என் தம்பி வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு டைம் எடுத்து கொடுத்த சாரி. கலர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என் தம்பியே செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். இதில் வந்து ப்ளவுஸை வெட்டிட்டு நான் ஆரிய ஒர்க் போடுறேன்ல, அதனால் எங்கள் அம்மாவுக்கு சிம்பிளாக, எங்கள் அம்மா சிம்பிளாக போதும் அப்படின்ட்டு சிம்பிளாக ஆரிய ஒர்க் போடணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை தந்து விட சொன்னேன். போன டைம் ஊர்லேருந்து வர சொல்லியே நான் எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், எனக்கு மறந்துட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட என் தம்பி இங்கே வர சொல்ல கொடுத்து விடணும்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவே கொடுத்து விட்ருக்கு, ஞாபகமாக கொடுத்து விட்ருக்கு. இதை நான் ஃபுல்லாமே ஆரிய ஒர்க்கு போட்டு, இன்னும் இல்லை பீட்ஸு, அதுக்கப்புறம் சில்க் த்ரெட்டு அதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. சரி த்ரெட்டு எல்லாம் கொஞ்சம் வாங்கணும். வாங்கிட்டு நான் ஆரி ஒர்க் போட சொல்ல கண்டிப்பாக போடுறேன், ஓகேவா? போட்டு முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இன்னும் ப்ளவுஸ் அளவு எடுத்து இதில் மார்க் பண்ணணும், அதனால் காட்டுறேன், ஓகேவா? மாமா போனதுக்கு அழுகையை பாருங்கள், கண்ணீரை கம்மிம்மா. மாமா ஊருக்கு போயிட்டாங்களோ? ஆ சரி, அழக்கூடாது. நான் சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி விட்டேன். நிப்பாட்டினாலே வா கொய்யாப்பழம் வெட்டி தட்டுமாம்மா. ஆ சரி, அழாத.